உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்திரை முதல் நாளை வரவேற்க சிறப்பு பட்டிமன்றம். ஆம், தமிழன் தொலைக்காட்சி பெருமையுடன் வழங்கும் சிறப்பு பட்டிமன்றம். நமது பட்டிமன்ற காவலர் அவனியார் அவர்களுடைய தலைமையிலே குடும்ப உறவுகள் மேம்பட பெரிதும் பொறுப்பேற்க வேண்டியவர்கள் பெரியவர்களா இளைஞர்களா என்ற தலைப்பிலே அற்புதமான கலகலப்பான பட்டிமன்றம் காணத் தவறாதீர்கள். நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை உங்கள் அபிமான தமிழன் தொலைக்காட்சியில் பட்டிமன்றத்தோடு சித்திரை முதல் நாளை வரவேற்போம். சித்திரையில் முத்திரை பதிப்போம். நன்றி, வணக்கம். மேலும் இதுபோன்ற மதுரை இலக்கிய மன்றத்தினுடைய பல்வேறு நிகழ்வுகளையும் தமிழ் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள நம்முடைய அவனி தமிழ் வலையொலி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மறக்காம அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.